திராவிட மாடல் அரசு எந்த திட்டமாக இருந்தாலும் அது மனிதர்களுடைய மனதையும் மகிழ்விக்கணும் முகத்தில் புன்னகையும் வரவிக்கணும் நினைக்கிறவன் நான் அனைத்து துறை வளர்ச்சி அனைத்து மாவட்ட வளர்ச்சி அனைத்து சமூக வளர்ச்சி அனைத்து மக்கள் வளர்ச்சி என்ற நான்கு தொடரில் எல்லாமே அடங்கியிருக்கு அதுதான் அதைத்தான் எல்லாருக்கும் இல்லான்னு சொல்கிறோம் ஆதி திராவிடர் பழங்குடியினர் பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பெண்கள் விளிம்புநிலை நிலை மக்கள் மாற்றுத்திறனாளிகள் திருநங்கைர்னு குரலற்றவர்களின் குரலாக திராவிட மாடலாட்சி இருக்கணும்னு தான் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்னோட ஒவ்வொரு கையெழுத்தும் அவங்களோட வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் அடித்தளமா அமையணும்னு நினைக்கிறேன் அந்த வகையில் இன்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க நாளா அமைஞ்சிருக்கு மாற்றுத்திறனாளிகளோட நலன அக்கறையோட பல்வேறு முன்னோடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நாம் இன்னைக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ரெண்டு சட்ட முன்னோடிகளை அறிமுகப்படுத்த போறோம் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே தலைவர் கலைஞர் அவர்கள்தான் மாற்றுத்திறனாளிகள் என்ற சொல்லை முதன் முதலாக பரிவோடு உருவாக்கினார் அதே தான் நானும் அந்த துறையை கவனிச்சுக்கிட்டு இருக்கேன் நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த துறைக்கான நிதி ஒதுக்கீடு அறுநூற்றி அறுபத்தேழு கோடி ரூபாய் இருந்துச்சு ஆனால் இப்போ இந்த நிதியாண்டில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியா அதாவது ரெண்டு மடங்கு உயர்த்தி இருக்கிறோம் இன்றைக்கு இந்த மானிய குறிக்க விவாதிக்கப்பட இருக்கிறது மாற்றுத்திறனாளிகளுக்கு கருணை அடிப்படையில் மட்டுமல்ல உரிமை அடிப்படையில் நாம் திட்டங்களை தீட்டி வழங்கி கொண்டிருக்கிறோம் இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கைகளை மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை வழங்குகிற மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தான் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம்களை நடத்திட்டு வருது அரசு உயர் பதவிகளில் மாற்றுத்திறனாளிகள் வேலைவாய்ப்பு பெறுவதை ஊக்குவிக்கும் பொருட்டு ஊக்கத்தொகை வழங்கிட்டு வரோம் மாற்றுத்திறனாளிகளுக்கு சுய தொழில் புரிய கடன் உதவி வழங்கக்கூடிய திட்டத்தை அறிவுசார் குறைவுடையவர் குறைபாடு உடையவர் புற உலக சிந்தனையற்றோர் திசை சிதவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களை பெற்றோருக்கு வச்சு அரசாணை வெளியிட்டிருக்கிறோம் அரசு பணியாளர்களுக்கான தேர்வுகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கென நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் நான்கு விழுக்காடு இடஒதுக்கீடு மூலம் கடந்த நான்கு ஆண்டுகளில் இதுவரை நானூற்றி தொண்ணூற்றி மூணு மாற்றுத்திறனாளிகள் பயணி மாற்றுத்திறனாளிகள் அரசு பணியை பெற்றுள்ளார்கள் இதேபோல் மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்தத தனியார் துறைகளை ஊக்குவிக்கிறதுக்காக தனியார் நிறுவனங்கள் ஒவ்வொன்றும் குறைந்தது பத்து மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்தி இருந்தால் அத்தகைய நிறுவனங்களுக்கு மாதந்தோறும் ஒரு நபருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வீதம் ஒரு ஆண்டுக்கு அரசு வழங்கும்னு அறிவிச்சிருக்கிறோம் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் நவீன கருவிகள் வழங்கும் திட்டம் நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில செயல்படுத்தப்படும் அறிவிச்சிருக்கிறோம் மாற்றுத்திறனாளிகள் மெரினா மற்றும் பெசன் நகர் கடற்கரைகளில் கடலுக்கு அருகில் சென்று கடலை கண்டு ரசிக்க சிறப்பு மரப்பாதையை உருவாக்கி இருக்கிறோம் இதுக்கெல்லாம் முகடு அமைப்பது போல மாற்றுத்திறனாளிகளின் குரல் உள்ளாட்சி அமைப்புக்களை ஒழிக்கணும் கடந்த பிப்ரவரி இருபத்தி ஏழாம் நாள் குளத்தூரில் நடைபெற்ற தஞ்சை பெரியார் அரசு பல்நோக்கு மருத்துவமனை விழாவில் இதை நான் அறிவிச்சேன் அடுத்த நாளே என் வீட்டுக்கு வந்த பேராசிரியர் தீபக் தீபக்நாதன் தலைமையில் மாற்றுத்திறனாளி தொடர்கள் எனக்கு நன்றியும் பிறந்தநாள் வாழ்த்துக்களும் தெரிவிச்சாங்க பன்னெண்டாயிரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு இதனால உள்ளாட்சி அமைப்புகளில் வாய்ப்பு கிடைக்கும் கடைகோடையில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவங்க வாழ்கிற ஊர்லயே இதனால மரியாதை கிடைக்கும் அவர் சொன்னாரு என்னை சந்திக்க வந்தவங்க தீபக் சொன்னாரு இந்த நான்காண்டு திராவிட மாற்ற மாடல் ஆட்சி சாதனைகள்ல இதுதான் டாப் நிகழ்ச்சியோடு பேசினாங்க அவங்க இந்த சிறப்பு மிகு சட்டம் முன்மொழிப்படி இந்த வேலையில் சட்டமன்ற சட்டமன்றத்துடைய பார்வையாளர் மட்டத்திலிருந்து இதையெல்லாம் காண்பதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் வந்து இருக்கிறாங்க உள்ளாட்சி அமைப்புகளில் அவனுடைய உரிமைய நிலைநாட்ட திராவிட மாடல் அரசு உறுதியோடு இருக்குது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வகை உள்ளாட்சி அமைப்புகள்லேயும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன முறையில் உரிய பிரதிநிதித்துவம் வழங்கக்கூடிய வகையில் நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் தக்க சட்ட முன்வடிவு அறிமுகப்படுத்தும்னு நிதிநிலை அறிக்கையில் தெரிவிச்சிருந்தோம் இப்போ அந்த சட்ட முன்வடிகளை முன்வடிவதில் நான் வாழ்நாள் பெருமை அடைகிறேன் அருந்ததியின மக்களுக்கு மூன்று விழுக்காடு வழங்கும் சட்ட முன்வடிவுகளை இதே மாமன்றத்தில் தாக்கல் செய்யக்கூடிய பெருமையை நான் அடைஞ்சேன் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்றைய முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த வாய்ப்பை எனக்கு வழங்கினார் அன்னைக்கு இருந்த அதே மனநிறைவோடு நான் இன்னைக்கு முன்னாடி நிற்கிறேன் நகராட்சி நிர்வாகம் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை ஆகிய துறைகளுடன் சார்பாக இந்த ரெண்டு சட்ட முன்னுடிவுகள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளன தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளையும் அதாவது கிராம ஊராட்சி ஊராட்சி ஒன்றியங்கள் பேரூராட்சி நகராட்சி மற்றும் மாநகராட்சிகளில் மாற்றுத்திறனாளிகள் நேரடியாக தேர்தலில் போட்டியிடாமல் நியமன முறையில் உறுப்பினராகப்படுவாங்க இது மூலமா உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளோட பிரதிநிதித்துவம் உறுதி செய்யப்பட்டு அவர்கள் தங்களுக்கான வாய்ப்புகளையும் சிறப்புரிமைகளையும் சமமாக பெறுவதற்கு இந்த சட்ட முன்வடிவுகள் வழிவகுக்கும் இது எல்லாருக்கும் எல்லாம் இந்த அரசு தொடர்ந்து வலியுறுத்துகிற சமூக நிதி அடைகிறதுக்கான மற்றும் ஒரு முன்னெடுப்பு இதனை நடைமுறைப்படுத்துவதற்காக தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு தமிழ்நாடு நகர்ப்புற ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஆகியவற்றில் திருத்தங்கள் முன்மொழிந்து சம்பந்தப்பட்ட துறைகள் மூலம் இந்த அவைக்கு வழங்குகிறேன் இந்த சட்ட முன்னோர்களின் மூலம் மாற்றுத்திறனாளிகளுடைய குரல் உள்ளாட்சி அமைப்புகளை ஒழிக்கிறது மட்டுமில்லாமல் அவர்கள் குரல் உள்ளாட்சி அமைப்புகளை ஒழிக்கிறது மட்டும் இல்லாமல் அவர்கள் உள்ளாட்சி நிர்வாகத்தை வழிநடத்துகிற வல்லமை பெற்றவர்களாக திகழ்வாங்க ஒடுக்கப்பட்ட மக்களை அதிகாரம் புரந்தியவர்களாக உயர்த்ததும் அதிகாரத்தை பங்குள்ளவர்களாக மாற்றுவதும் தான் திராவிட இயக்கத்தினுடைய நோக்கம் அந்த அடிப்படையில் தான் அந்த அடிப்படையை கொண்டதுதான் இந்த சட்டம் என்பதை தெரிவித்துக் கொண்டு மாண்பு பேரவைத் தலைவர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் திருத்த சட்ட முன்மொழியை அறிமுகம் செய்ய அனுமதி கோருகிறேன் முதலமைச்சர் முதலமைச்சர்களின் தீர்மானம் பேரவையில் முடிவுக்கு விடப்படுகிறது ஏற்போர் ஆம் என்கிற மறுப்போர் இல்லை என்க ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன் ஏற்போரே அதிகம் தீர்மானம் நிறைவேறியது